ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளிக்கிழமை காலையில் இது எடுத்த மினிவிலாகுது. அன்னைக்கு காலையில் சுக்கிர உரையெல்லாம் பூஜை பண்ணல, ஒரு எட்டே முக்காலுக்கு தான் வந்து பூஜை பண்ணியிருந்தேனே. ஏன் வந்து காலையில் பூஜை பண்ண முடியலன்னா, நைட்டு தூங்குறதுக்கு என்னன்னே தெரியல. தூங்குறதுக்கே மணி ரெண்டு அப்படி ஆகிப்போச்சு. பதினொன்றரை மணிக்கு நான் படுத்தேன்னா ஒரு பத்து நிமிஷம் ஃபோன் பார்ப்பேன், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நான் தூங்கிடுவேன். அன்றைக்கி நைட்டு என்னன்னே தெரியல, பன்னெண்டரை ஆச்சு, ஒன்றரை ஆச்சு, ரெண்டு மணி எப்போ தூங்கணுன்னே தெரியல. நானும் தலைகீழ வந்து ஒன்று ரெண்டுலாம் எண்ணி பார்க்குறேன், அப்போ கூட தூக்கமே வரல. என்ன ரீசன்னு தெரியல. அதுக்கப்புறம் தூங்கி தூங்குறதுக்கே டைம் ஆகி போச்சு. அதனால் காலையில் எந்திரிக்கிறதுக்கு மணி ஒரு ஆறு ஆகி போச்சு. அதனால் லேட் ஆயிடுச்சு. சரி பொறுமையாக வந்து பூஜை பண்ணிக்கலான்றதுக்காக செஞ்சுருந்தேன். அது இல்லாமல் இன்றைக்கி பூ வேறு இல்லை. வெள்ளிக்கிழமை அந்த பாட்டி வந்தாங்க, நான் பூ நிறையா இருக்கே அப்படின்றது வேணான்னுட்டு. அதுக்கப்புறம் ஆயுத பூஜை கடைக்கு எடுத்துகிட்டு போய் பூஜை பண்ணதால் பூ வேற இல்லை. சரி இன்றைக்கி காலையில் பூ இல்லாமல் எப்படி பூஜை பண்ணுறதுன்னு ஒரு டவுட்லேயே இருந்தேன். சரி பாட்டி காலையில் வந்துருவாங்க, அவங்கக்கிட்ட வாங்கி பூஜை பண்ணிக்கலாமான்னு நினச்சேன். அது என்னவோ தெரியல, வெள்ளிக்கிழமைனாலே காலையில் பூஜை பண்ணாதான் கொஞ்சம் இதாக இருக்குன்றதால சரி பூ இருக்கிற பூவை மட்டும் பறித்து வந்து பூஜை பண்ணிக்கலான்ட்டு ஆரம்பிச்சிருந்தேன். அதுவும் ஸ்கூல் டேஸாக இருந்தாலும் கொஞ்சம் ஏதாவது வேக வேகமாக வேலை செஞ்சுருப்போம். லீவ் வேறையா, அதனாலே வந்து பார்த்திங்கன்னா சோம்பேறி மாதிரி தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை. யாரெல்லாம் தலைக்கு போட்டிங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து மூணாவது சனிக்கிழமை போடலான்னு இருந்தேன். ஒரு சில காரணங்களால் போட முடியாத சுச்சுவேஷன், அதனால் வந்து இந்த சனிக்கிழமை வந்து போடலை. நாலாவது சனிக்கிழமை போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக விட்டுட்டேன். வெள்ளிக்கிழமை காலையில் போட்ட ஷார்ட்ஸில் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எதுவாக இருந்தாலும் நான் கோச்சிக்க மாட்டேன், கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் எது சொன்னாலும் நீங்கள் ஏற்றுக்கிறீங்க இல்லையா, அதனால் நீங்கள் எது சொன்னாலுமே நான் வந்து கோச்சிக்கவே மாட்டேன். அதனால் நீங்கள் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லலாம். தலையில் வந்து பூ வச்சுட்டு வந்து பூஜை பண்ணியிருக்கலாம் இல்லை சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் எப்பவுமே வெள்ளிக்கிழமைனா என் தலையில் பூ வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போய் சாமிக்கு வந்து பூ வைப்பேன். அன்னைக்கு பூவே இல்லை சுத்தமாக. அதனால தான் நான் வந்து தலையில் வைக்கிறது கூட இல்லாமல் இருந்ததுனால தான் தலையில் வந்து பூ வைக்கல. கொஞ்சமாக ஒரு அரை முழம் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் ஓரவத்தி வீட்டு செடியில் வந்து அந்த உலாந்த மல்லி இருக்கு இல்லையா, அதான் வந்து நைட்டு வந்து கட்டி வச்சிருந்தேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி தான் எல்லா சாமிக்குமே வச்சுட்டு, அதுக்கப்புறம் இந்த காக்காட்டா வாசலில் வந்து பூக்கும் இல்லையா, அந்த பூ கூட இல்லை. அதனால தான் வந்து தலையிலேயே அன்னைக்கு பூ வைக்கல. அந்த சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, தலையில் வந்து பூ கொஞ்சமாச்சும் பூஜை பூஜை பண்ணால் பூ வைக்கணும் அப்படின்ட்டு. கண்டிப்பாக வந்து தலையில் வந்து எப்பவுமே பூஜை பண்ணுறப்ப பூ வச்சு தான் பூஜை பண்ணணும். அன்றைக்கி இல்லாத சுச்சுவேஷனால நான் வந்து அன்றைக்கி பூ வைக்கல. அன்றைக்கி காலையில் பிரசாதமும் வந்து எதுவும் கல்லெல்லாம் ஊற வைக்கல. சரி பால் இருந்ததா பால் காய்ச்சி ஏலக்காய் தட்டி போட்டு வைக்கலாம் அப்படின்றதுக்காக வச்சிருந்தேன். துளசி செடியில் என்னக்கா தழையே இல்லைன்னு சொல்லிட்டு அனிதா சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இந்த எறும்பு புத்து இருக்கு இல்லையா, அது வந்து அந்த துளசி செடி ஃபுல்லாக வந்து கட்டி கட்டி அந்த துளசி செடியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த தழை வந்து உதிர்ந்து போச்சு. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் அப்படிதான்.